தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஒவ்வொரு கட்சியும் கட்டமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆளும் திமுக மீண்டும் நாங்கள்தான் ஆட்சிக்கு வருவோம் என மேடைக்கு மேடை பேசுகின்றனர். அதேபோல் கூட்டணி உடையாது, இது வெற்றி கூட்டணி என்றெல்லாம் கூறி வந்த சூழ்நிலையில் தற்போது திமுக கூட்டணி உடைய உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் congress திமுக தலைமைக்கு சவால் விடுக்க ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் congress கட்சி 25 தொகுதிகளில் போட்டியிட்டு 18இல் வெற்றி பெற்றது. முந்தைய தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் தங்களுக்கு குறைவான தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதாக அப்போதே congress நிர்வாகிகள் மத்தியில் முணுமுணுப்புகள் எழுந்தன. எனவே வரும் சட்டசபை தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை திமுக கூட்டணியில் பெற வேண்டும் என்ற கோரிக்கை அக்கட்சியில் வலுத்து வருகிறது. இந்நிலையில் தமிழக congress சட்டசபை தலைவர் RajeshKumar பேட்டி ஒன்றில் பேசுகையில், நடிகர் விஜய் கட்சி துவங்குவதற்கு முன்பே கடந்த 2006இல் ராகுலை சந்தித்து பேசினார். அவர் congress இல் இணையும் மனநிலையில் இருந்தார். அவருக்கு இளைஞர் congress தலைவர் பதவி கொடுக்க congress விரும்பியது. ஆனால் வயது விதிமுறை காரணமாக பதவி கொடுக்க முடியாமல் போனது. அவர் இப்போதும் ராகுலின் செயல்பாட்டை பாராட்ட தவறவில்லை. ராகுல் கைது செய்யப்பட்டதும் கண்டனம் தெரிவித்தார். கூட்டணி என்பது அதிகாரத்தை, ஆட்சியை கைப்பற்ற தேர்தல் நேரத்தில் அமைக்கப்படுகிறது. இண்டி கூட்டணியில் தேசிய அளவில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளன. ஆனால் கேரளாவில் congress ஐ எதிர்த்து கம்யூனிஸ்ட் போட்டியிடுகிறது. அது அந்த மாநில அரசியல். வரும் 2026இல் தமிழகம் சந்திப்பது மாநில சட்டசபை தேர்தல். இந்த தேர்தலில் congress உயரிய மரியாதையை எதிர்பார்க்கிறது. கடந்த காலங்களைப் போல congress தொடர்ந்து செயல்பட முடியாது. அதனால் இம்முறை congress இற்கு 25 தொகுதிகள் வழங்கினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கூட்டணி பேச்சு நடக்கும்போது அமைச்சரவையில் பங்கு வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என்பதை வலியுறுத்துவோம். மேலிடம் எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்படுவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் திமுக மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் என நினைத்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் ஒவ்வொரு கட்சிகளும் தங்களது தேவைகளை முன்னிறுத்துவதால் திமுக சமாளிக்க முடியாத நேரத்தில் கட்டாயம் கூட்டணி உடையும். அதே நேரத்தில் புதிய கூட்டணி அமையும் என்றும் கூறப்படுகிறது. முன்னர் என்னதான் தேவைகளை முன்னிறுத்தினாலும் திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகள் இருந்தது. இப்போது அதற்கு மாறாக தவெக உருவெடுத்திருக்கிறது. அதேபோல் திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரியும். சிறுபான்மையினர் வாக்குகள் யாருக்கு போகும் என்பது தெரிந்தால் கட்டாயம் திமுக கூட்டணி தொடர்வதற்கு வாய்ப்பு இல்லை என்றும் கூறப்படுகிறது. விசிக தலைவர் Thirumavalavan கூட்டணி மாற காத்திருப்பதாகவும், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் தமிழகத்தில் அங்கீகாரம் பெற கட்டாயம் அதிக தொகுதிகளை கேட்டு வர திட்டமிட்டிருப்பதால் அடுத்த 2 மாதங்களில் திமுக கூட்டணியில் பெரிய மாற்றம் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது.